ஸ்ரீநிதி, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன். யாராவது வந்தா 1 ஹவர்ல வந்துருவேன்னு சொல்லு.
சரி மேடம்.
ஆமா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்ன இவ்ளோ சந்தோஷமா இருக்க ஸ்ரீநிதி?
மேடம், நான் வீட்டுக்கு போலான் இருக்கேன்.
என்ன ஸ்ரீநிதி, இவ்ளோ சந்தோஷமான விஷயத்தை இவ்ளோ தயங்கி சொல்ற நீ?
உங்களை பார்த்து சொல்லலான் தான் நினைச்சேன். நீங்க ஏதோ வெளிய வேலையா போறதா சொன்னீங்க, அதான் நீங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
உன்னை விட வேற என்ன சந்தோஷம் இருக்க போது சொல்லு. வா, உன் வீட்டுக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணி உன் பேரண்ட்ஸை வர சொல்லலாம்.
மேடம், என் பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்றதுக்கு முன்னால வேற ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணணும்.
யாருக்கு?
மிஸ்டர் ராஜாராமன்.
யாரு? நம்ம டோனர் ராஜாராமனா?
ஆமா மேடம்.
என்ன ஸ்ரீநிதி, அவரை தெரியும்னு முன்னாடியே நீ ஏன் என்கிட்ட சொல்லல?
அப்ப இருந்த சூழ்நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் தான் காரணம். இங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால நான் எல்லாத்தையும் மறைச்சிட்டேன் மேடம்.
என்னம்மா, இப்ப அவர்கிட்ட போய் பேசினா நீ இங்க இருக்கிற விஷயத்தை ஏன் முன்னாடியே சொல்லலன்னு கேட்பாரு.
இல்ல மேடம், நான் இங்க இருக்கிற விஷயம் ஜெனிஃபர் மூலமா ராஜாராமன் சாருக்கு ஏற்கனவே தெரியும். என்னை வீட்டுக்கு வர சொல்லி கூட அவர் என்னை கூப்பிட்டாரு. ஆனா நான் தான் போக மறுத்துட்டேன். அது மட்டும் இல்லாம நான் இங்க இருக்கிற விஷயத்த கூட யாருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
சரி, மிஸ்டர் ராஜாராமன் உனக்கு என்ன ரிலேஷனா?
அவர் சன் கார்த்தியை தான் நான் லவ் பண்ணேன். பெண் பார்க்க வந்தப்ப எங்க காதல் தெரிஞ்சு அவங்க அம்மாவுக்கு பிடிக்காம போயிடுச்சு.
என்ன, பல்லவிக்கு உன்ன பிடிக்கலையா?
ஆமா மேடம், பேரண்ட்ஸை எதிர்த்து வாழறதுல எனக்கு விருப்பம் இல்ல. அதனால கார்த்தியை மறக்க முயற்சி பண்ணேன். அதுக்கு இந்த இடம் எனக்கு ஆதரவா இருந்துச்சு.
சந்தோஷம்மா. நீ இப்போ திடீர்னு வீட்டுக்கு போறதுக்கு காரணம் ஏதாவது இருக்கா?
இருக்கு மேடம். இப்ப இங்க வந்து தங்கின பொண்ணு தன் குடும்பத்தை இழந்து நிக்கிறத பாக்குறப்ப என் குடும்ப ஞாபகம் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு துர்கை அம்மன் கோவிலுக்கு போனப்ப என் அம்மாவும் அப்பாவும் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்பவே என் மனசு நொறுங்கி போயிடுச்சு மேடம்.
என்ன சொல்ற ஸ்ரீநிதி, அவங்க தான் உன் அப்பா அம்மாவா? யாரோ தெரிஞ்சவங்க தானே அன்னைக்கு நீ என்கிட்ட சொன்ன. என்னம்மா ஸ்ரீநிதி?
சாரி மேடம், இப்ப நான் அத தப்புன்னு உணர்றேன். என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்லம்மா, எல்லாத்தையும் மறந்து பெத்தவங்களோட சந்தோஷமா இரு. வா, ராஜாராம் சாருக்கு ஃபோன் பண்ணலாம்.
சரி.
இந்த ஃபைல் ஓகேவா?
அது ஓகே சார்.
ம்.
ஹலோ.
ஹலோ, நான் தேவிகா பேசுறேன் ஜெனிஃபர்.
ஆ சொல்லுங்க மேடம்.
கொஞ்சம் ராஜாராம் சார் கிட்ட போனை கொடுங்களேன் please.
Ah one second madam. Sir, Devika madam பேசுகிறாங்க.
Hello,
Good morning sir. Srinidhi இப்பதான் உங்களை தெரியும்னு சொன்னா. சாரி சார், உங்களுக்கு வேண்டப்பட்ட பொண்ணுன்னு எனக்கு முன்னாடியே தெரியாம போயிடுச்சு.
நான் தான் சாரி சொல்லணும். ஜெனிஃபர் மூலமா ஸ்ரீநிதி அங்க இருக்கிறது தெரிஞ்சும் அதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலை.
அதுக்கு காரணம் ஸ்ரீநிதின்னு எனக்கு தெரியும். பரவாயில்ல, இப்பவாவது ஸ்ரீநிதி மனசு மாதிரி உண்மையை சொன்னதுனால எனக்கு தெரிஞ்சது. ஒரு நிமிஷம் ஸ்ரீநிதி கிட்ட கொடுக்குறேன். இந்தம்மா.
Hello sir.
சொல்லு ஸ்ரீநிதி, எப்படி இருக்க?
ஃபைன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நீ இன்னும் வீட்டுக்கு வரலன்ற வருத்தத்துல இருக்க.
உங்களுக்கு அந்த வருத்தம் வேண்டாம் சார். நீங்க இங்க வந்தா நான் உங்க கூட வீட்டுக்கு போக தயாரா இருக்கேன் சார்.
வீட்டுக்கு வரதா முடிவு பண்ணிட்டியா? ரொம்ப சந்தோஷம். நான் உடனே அங்க வரேன்.
சரி சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நான் கார்த்திக் உடனே ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா?
அவசரப்படாத ஜெனிஃபர், ஸ்ரீநிதி கிட்ட பேசிட்டு தான் கார்த்தி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும்.
ஏன்?
ஸ்ரீநிதி மனசுல கார்த்தி இருக்கானான்னு தெரிஞ்சுக்கணும். சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி சார்.
வாங்க சார். இப்பதான் ஸ்ரீநிதி உங்களை தெரியும்னு சொன்னா. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு நாங்க இன்ஃபார்ம் பண்ணிருப்போம்.
அப்படி வேண்டான்னு தான் நானும் ஸ்ரீநிதியை பத்தி உங்ககிட்ட சொல்லல. இப்ப ஸ்ரீநிதி வீட்டுக்கு வரேன்னு எடுத்த முடிவுதான் சரி. யாரையும் வற்புறுத்தக்கூடாது, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
சார், இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என்னால ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடிஞ்சது. எனக்கு நான் தண்டனை கொடுக்கறேன்னு நினைச்சு என்னை பெத்தவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன்னு நான் உணர்ந்துட்டேன். ஒரு புள்ள மேல பெத்தவங்களுக்கு எந்த அளவு பாசம் இருக்கும்னு இங்க வந்து நான் புரிஞ்சுகிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க அங்கிள்.
எதுக்கு ஸ்ரீநிதி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு? யார் மேலேயும் எந்த தப்பும் இல்லை. எல்லாம் ஆண்டவன் போடுற கணக்கு. அதுல நாமெல்லாம் பாவப்பட்ட ஜென்மங்கள். பாவத்தை கழிச்சிட்டோம், புண்ணியத்தை தேடுவோம். அம்மா, இவ்வளவு நாளா இவங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks.
என்ன சார், நீங்க செய்யற நல்ல காரியங்கள் தான் நல்லவங்களை நல்ல இடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கு.
போலாமா?
ஆ, நான் வரேன் மேடம்.
சரி, போயிட்டு வா ஸ்ரீநிதி.
எல்லாருக்கும் வரேன்.
போயிட்டு வாமா.
பாய்.
நல்லபடியா வாம்மா.
போயிட்டு வாமா.
சார், என் மேல உங்களுக்கு கோபம் இல்லையே? கண்டிப்பா இருக்கும். முதல் தடவை நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டதும் நான் வரலன்னு உங்களுக்கு கோபம் இருந்தா நியாயம்தான். என்னை தேடி கார்த்திக் அலையாத இடம் இல்லைன்னு ஜெனிஃபர் சொன்னாங்க. நான் ஸ்ரீநிதியை பார்த்துட்டேன், நிம்மதியா இருக்கான்னு உங்களால கார்த்திக் கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு நான் உங்ககிட்ட சத்தியம் வாங்கி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். நான் கொஞ்ச நாள் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம் சொல்லு ஸ்ரீநிதி? பிரச்சனை இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல யாருமே இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில பிரச்சனை இருக்கும். அது நம்மளை மட்டும் பாதிச்சதுன்னா தாங்கிக்கலாம். நம்மளால அடுத்தவங்களுக்கு பிரச்சனைனா அதை சால்வ் பண்ண வழியை தேடணும். ஸ்ரீநிதி, நீ லைஃப்ல சந்திக்க வேண்டியது நிறைய இருக்கு. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடக்கூடாது. அதை எதிர்த்து ஃபேஸ் பண்ணி பாரு. பிரச்சனை பயந்து ஓடும். தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் ஒரு மனுஷன் வாழ அடிப்படை தகுதி. அதை எப்பவுமே நம்ம இழந்துடக்கூடாது.
இனிமே எதுக்கும் பயந்து ஓட மாட்டேன்.
எதையும் ஃபேஸ் பண்ற தைரியம் எனக்கு கிடைச்சதே அந்த பெண்கள் நலவாழ்வு மையத்துலதான். உங்களை மாதிரி பெரிய மனுஷங்க உதவியாலதான் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேர் தைரியமா வாழறாங்க.
நீ சொல்ற அந்த பெரிய மனுஷன் தகுதி எனக்கு இல்லம்மா.
ஒருத்தரோட குணம் எப்படிப்பட்டதுன்னு அவங்கள விட அவங்க கூட பழகுறவங்களுக்கு தான் நல்லா தெரியும். அந்த வகையில உங்க குணம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியும். நீங்க எந்த தப்பும் பண்ணாத ஒரு உயர்ந்த மனுஷன். என்ன சார் சிரிக்கிறீங்க?
கொஞ்ச நாள் யார் கண்ணிலையும் படாம இருந்தது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா பக்குவமா பேசுற.
சார், அப்புறம் எனக்கு இன்னொரு ஹெல்ப்.
என்ன ஸ்ரீநிதி?
நீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அந்த ஆர்ஃபனேஜ்ல என்ன பார்த்ததும், நான் அப்ப வர மறுத்ததும் அப்பா அம்மாவுக்கு தெரிய வேண்டாம்.
தெரியாது ஸ்ரீநிதி, தெரிஞ்சா ரொம்ப மனசு வருத்தப்படுவாங்க.
Thank you sir.
Srinidhi, கேட்கிறேன்னு தப்பா நினைக்காத. எப்பவுமே என்ன அங்கிள்னு தானே கூப்பிடுவேன். என்ன திடீர்னு சார்? என்ன அங்கிள்னு கூப்பிட பிடிக்கலையா?
அது அது வந்து
ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அதான் இந்த மாற்றம். பரவாயில்ல, எதா இருந்தாலும் மாத்திக்க.
சரி.
அம்மா, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, உள்ள இருக்காரு.
அப்பா எங்க? சரி, அவர்கிட்ட சொல்லிடு.
மத்தியானம் சாப்பிட வந்துருவேல ஸ்ரீநாத்?
ஆ, வந்துடுவேம்மா.
பார்த்து போப்பா.
சரிம்மா.
ம்.
ஹலோ அங்கிள், வாங்க வாங்க.
இப்ப நான் மட்டும் வரல, ஒரு முக்கியமானவங்களை கூட்டு வந்திருக்கேன்.
ஸ்ரீநிதி,
அம்மா, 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 அம்மா,
எங்கடி போன இவ்வளவு நாள்?
சாரிம்மா.
அழாதம்மா,
ஐயோ ஸ்ரீநிதி, உன்னை பாப்பேனான்னு ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் எங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு உனக்கு எப்படிடி மனசு வந்தது?
இதை பாருங்க ஸ்ரீநாத், ஸ்ரீநிதியை கூட்டு உள்ள போங்க ப்ளீஸ்.
வாடி வா.
உள்ள வாங்க.
வா. என்னங்க என்னங்க?
ஸ்ரீநிதி வந்துட்டியாம்மா? எங்களை விட்டுட்டு எங்கடா போன?
I'm sorry பா. I'm sorry.
ரொம்ப ரொம்ப thanks uncle.
It's okay.
Srinidhi எங்க பாத்தீங்க?
அது வந்து படப்பையில் இருக்கிற ஒரு ஆர்ஃபனேஜுக்கு நாங்கள் அடிக்கடி ஃபண்ட் டொனேட் பண்ணுவோம். இன்னைக்கு அதுக்காக நான் போயிருந்தப்போ தான் ஸ்ரீநிதி அங்கே பார்த்தேன். உடனே கையோடு கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஸ்ரீநிதி, எங்களுக்கு ஏம்மா இவ்வளவு பெரிய தண்டனை? நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
தப்பு பண்ணது நீங்க யாரும் இல்லம்மா, நான் தான். உங்க யாருக்கும் சொல்லாம நானே என் கல்யாணத்தை பண்ணிக்க துணிஞ்ச பாருங்க, அதான் நான் பண்ண முதல் தப்பு. உங்ககிட்டயும் அப்பா கிட்டயும் சொல்லாம நான் வீட்டை விட்டு கிளம்பி போனது, அண்ணன் கிட்ட கோவிலுக்கு போறேன்னு போய் சொன்னது எல்லாமே நான் அடுத்தடுத்து பண்ண தப்பு.
உங்களுக்கு மட்டும் இல்ல, கார்த்தி விஷயத்திலயும் நான் தப்பு பண்ணிருக்கேன். எனக்காக அவர் கோவில்ல காத்திருப்பாருன்னு தெரிஞ்சோம் நான் கோவிலுக்கு போகாம போரூர் ஏரியில போய் நான் தனியா உட்கார்ந்து இருந்தேனே, அது நான் கார்த்திக்கு பண்ண தப்பு. இப்படி என்ன நம்பின எல்லாரையும் நான் ஏதோ ஒரு வகையில ஏமாத்திட்டேன். அதனாலதான் பிரேம் அப்பா கிட்ட இருந்து தப்பிச்சதும் உங்க முகத்துல எல்லாம் முழிக்கிற தைரியம் இல்லாம நான் எங்கேயும் ஆர்ஃபனேஜ்ல போய் தங்கிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
இங்க பாரு ஸ்ரீநிதி, பழசெல்லாம் பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ எங்களை ஏமாத்திட்டேன்னு நினைக்கவே கூடாது. எல்லாரும் வாழ்க்கையில தினமும் யாரையாவது ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கோம். உண்மையில உங்க அப்பாவும் நானும் உன்ன கொம்பு.
மிஸ்ஸஸ் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீநிதி ரொம்ப டயர்டா இருப்பாங்க, சாப்பிட ஏதாவது கொடுங்க. நான் கிளம்புறேன். ஸ்ரீநிதி மனசு முதல்ல தெளிவாகட்டும், அப்புறம் மற்ற விஷயம்லாம் பேசலாம். வரேன் ஸ்ரீனிவாசன்.
சரி ராஜாராம்.
வரேன் ஸ்ரீநாத்.
Okay uncle.
வரேன் ஸ்ரீநிதி.
Sir, thank you so much sir.
வரேன்.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
ஐயோ,
உன் கையால எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறியாமா?
இருடி, நான் உடனே எடுத்துட்டு வரேன். அழாத என்ன.
ஸ்ரீநிதி.